சிலாத முனிவருக்கு குழந்தை இல்லை, மகப்பேறு இல்லையே என ஈசனிடம் வருந்தி அவர் நின்ற பொழுது ஈசன் அசரீரியாக வந்து சொல்கிறான், நீங்கள் காவிரி கரையில் நில்லுங்கள், அங்கே ஒரு பேழை வரும், அந்த பேழையில் ஒரு குழந்தை இருக்கும், அதை எடுத்து வளருங்கள் என்று சொல்ல, அதன்படி அவரும் பங்குனி மாத புனர்பூச நட்சத்திரத்தன்று அங்கே செல்ல ஒரு பேழையில் ஒரு குழந்தை வருகிறது. அந்த குழந்தைக்கு கங்கை நீர், பிரம்மனின் கமண்டல நீர், அம்பிகையின் கொங்கைப்பால், கொண்டல் நீர், இடவநந்தியின் வாய்நுரை நீர், பஞ்சநதிக்கு கணக்கு. அப்படி இந்த 5 தீர்த்தங்களால் அந்த குழந்தைக்கு ஸ்நானம் செய்ய குழந்தை சூரியனை விட மிக பிரகாசகமாக ஒலிக்கிறது. அப்படி சிலாத முனிவரின் மகனாக நந்தித்தேவர் பிறந்து நந்திகேஸ்வரர் ஜனனம், மறுநாள் திருமணம். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி திருமணம் நடக்கும் என்று இன்று வரை முந்தி முந்திக் கொண்டு அங்கே கூட்டம் அலைமோதி கொண்டுதான் இருக்கிறது.